தாம்பலம் தான். தம்பி, சாமி தலையிடுங்க.
இருக்கட்டும், இருக்கட்டும், யாரும் பார்த்து ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், வேணாம்.
தள்ளி நின்று.
ஐயா, சிவ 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 சிவா.
அவருக்கு ஒரு கடுமையான நோய் வந்ததாவும் அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கடலுக்கு போனா சரியாகும்னு சொன்னதாவும் குறிப்பிருக்கு.
ஆமா, அங்க கடல்ல 3 நாள். இது ரொம்ப முக்கியமான கட்டம். 3 நாளைக்கு அப்புறம் அவர் வெளியே வரும்போது அவர் ஒரு புது மனுஷனா ஐயா வைகுண்டரா வெளிப்பட்டதா சொல்றாங்க.
நாராயணனின் மகனா தன்னை அறிவிச்சுக்கிட்டாருன்னு இருக்கு. இது உண்மையிலேயே ஒரு, எப்படி சொல்றது, ஒரு பெரிய திருப்புமுனை.
சந்தேகமே இல்ல. இந்த திருச்செந்தூர் நிகழ்வு அவருக்கு ஒரு விதமான தெய்வீக அதிகாரத்தை கொடுத்ததா அவரை பின்பற்றினவங்க நம்புனாங்க. இது சமுதாயத்துல இருந்த அந்த ஏற்றத்தாழ்வுகளை, கட்டுகளை சவால் செய்ய அவருக்கு ஒரு சக்தியை கொடுத்தது.
அப்படியா?
ஆமா, அவரை வெறும் ஒரு சமூக சீர்திருத்தவாதியா மட்டும் பார்க்காம ஒரு தெய்வீக அவதாரமாவே நிலைநிறுத்திடுச்சு.
சரி, அப்புறம் சுவாமி தோப்புக்கு திரும்பி வந்து அங்க ஒரு 6 வருஷம் தவம் இருந்ததா சொல்றாங்களே, தவம்னா என்ன? கடுமையான ஆன்மீக பயிற்சியா?
ஆமா, ஆனா இது சும்மா கண்ணை மூடி உட்கார்ந்திருக்கிற தவம் இல்ல. குறிப்புகள் படி இது 3 கட்டங்களா குறிப்பிட்ட நோக்கங்களோட நடந்திருக்கு.
நோக்கங்களா? என்ன மாதிரி?
அதாவது கலியுகத்தை ஒழிக்கிறது, இந்த சாதி பாகுபாட்டை நீக்கிறது, பெண்களோட நிலையை உயர்த்துறது, இந்த மாதிரி சமூக நோக்கங்களோட செஞ்ச தவம்.
ஓஹோ, அப்போ இது தனிப்பட்ட ஒரு ஆன்மீக விஷயம் மட்டும் இல்ல.
கண்டிப்பா இல்ல. அதுதான் இங்க முக்கியம். இது ஆயிரக்கணக்கான மக்களை ஈர்த்து ஒரு பெரிய பொது நிகழ்வா மாறிடுச்சு.
வைகுண்டரை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக விடுதலையும் சமூக சமத்துவமும் ஒண்ணுக்கொன்னு பிரிக்க முடியாத விஷயங்கள்.
இது அந்த காலத்துக்கு ரொம்ப புரட்சிகரமான சிந்தனை இல்லையா?
மிகவும் புரட்சிகரமானது. ஆன்மீகமும் சமூக சீர்திருத்தமும் இணைஞ்சே போகணுங்கிற அவரோட பார்வை தான் அவரை தனித்து காட்டுச்சு.
அவரோட சீர்திருத்தங்கள்னு பார்த்தா ரொம்ப நேரடியா நடைமுறையில செஞ்சிருக்காரு. சமபந்தி போஜனம், அதாவது எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுறது.
ஆமா, அப்புறம் முத்திரை கிணறுகள், எல்லா சாதி மக்களும் ஒரே கிணத்துல தண்ணி எடுக்கலான்னு கொண்டு வந்தது.
அதே மாதிரி அது வரைக்கும் உயர் சாதியினர் மட்டும் பயன்படுத்தின தலைப்பாகையே தாழ்த்தப்பட்ட மக்களையும் சுயமரியாதையோட அணிய சொன்னது, அநியாய வரிகளுக்கு எதிரா பேசினது, இதெல்லாம் பெரிய விஷயங்கள்.
நிச்சயமா பெரிய விஷயங்கள். ஏன் இது முக்கியம்னா, இது சாதி அமைப்போட அடிப்படையே கேள்வி கேட்டது. உணவு, தண்ணீர் பகிர்வு மாதிரி விஷயங்கள்ல இருந்த தடைகளை நேரடியா உடைச்சது.
அதாவது பெரிய கருத்துக்களை மேடையில பேசுறதோட நிக்காம அன்றாட பழக்க வழக்கங்கள்ல அந்த மாற்றத்தை கொண்டு வர முயற்சி செஞ்சார். அதுதான் சமூக மாற்றத்தை சாத்தியமாத்துச்சு.
ஆனா இதெல்லாம் சும்மா நடக்கலையே. அவரோட செல்வாக்கு அதிகமாக அதிகமாக பிரச்சனைகளும் வந்திருக்கு. திருவிதாங்கூர் ராஜா சுவாதி திருநாள் ராமவர்மாவுக்கு உயர் சாதியினர்கிட்ட இருந்து நிறைய புகார்கள் போயிருக்கு.
ஆமா, அதுவும் இல்லாம வைகுண்டர் தன்னை உலகை ஆளும் மன்னர் அப்படின்னு அழிவிச்சுக்கிட்டதால ராஜாவுக்கு ஒரு விதமான பயம் வந்திருக்கலாம். ஒருவேளை கிளர்ச்சி ஏதாவது நடக்குமோன்னு அஞ்சிருக்காருன்னு ஆதாரங்கள் சொல்லுது. அப்போ அவரை கைது செஞ்சதுக்கு மத ரீதியான காரணத்தை விட இந்த அரசியல் அச்சுறுத்தல் தான் முக்கியமா இருந்திருக்குமா?
சொல்லப்போனா அதுதான் பிரதான காரணமா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரோட இயக்கம் திருவிதாங்கூர் அரசாங்கத்தோட அதிகார கட்டமைப்புக்கே ஒரு நேரடி சவாலா பார்க்கப்பட்டிருக்கலாம்.
அப்புறம் அந்த கைது, சிங்காரத்தோப்பு சிறையில 110 நாட்கள் அங்க நடந்ததா சொல்லப்படுற சித்திரவதைகள், விஷம் கொடுக்க முயற்சி செஞ்சது, நெருப்புல போட பார்த்தது, புலி இருந்த கூட்ல விட்டதுன்னு.
ஆமா, ஆனா இந்த எல்லாத்திலிருந்தும் அவர் அற்புதமா தப்பிச்சதா அவரை பின்பற்றினவங்க உறுதியா நம்புறாங்க.
இது ஆச்சரியமா இருக்கு.
உண்மைதான். ஆனா இங்க முரண்பாடு என்னன்னா, இந்த அடக்குமுறையும் சித்திரவதைகளும் தான் அவரோட அந்த தெய்வீக பிம்பத்தை இன்னும் அதிகமா வலுப்படுத்திருச்சு. குறிப்பா அந்த புலிச்சம்பவம்.
புலிச்சம்பவமா?
ஆமா, புலி அவரே ஒண்ணு செய்யாம அமைதியா படுத்துக்கிட்டு தான் சொல்றாங்க. இது அவரோட ஆதரவாளர்கள் மத்தியில அவர் மேல இருந்த நம்பிக்கைய பல மடங்கு உயர்த்திருச்சு. அடக்குமுறைய அவர் அழிக்கல, மாறா அவரோட இயக்கத்தை இன்னும் வலிமையாக்குச்சு.
அப்புறம் விடுதலை செய்யும் போது கூட ஒரு நிபந்தனை வச்சிருக்காங்க இல்லையா? தன் சாதிக்குள்ள மட்டும்தான் அவர் செயல்படணும்னு.
ஆமா, ஆனா வைகுண்டர் அதை ஏத்துக்கல. அந்த நிபந்தனைய மறுத்து அந்த அரசாங்க ஆணையையே கிழிச்சு போட்டதா சொல்றாங்க.
இது அவரோட கொள்கை உறுதிய காட்டுது. எல்லா மனுஷங்களும் சமங்கிற அந்த உலகளாவிய பார்வை.
நிச்சயமா.
தனிப்பட்ட சுதந்திரத்தை விட அந்த சமத்துவ கொள்கை தான் முக்கியம்னு அவர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. இது அவரோட அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை காட்டுது.
ஆஹா, இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஐயா வைகுண்டர் உண்மையிலேயே ஒரு சமூக சீர்திருத்த முன்னோடி. சுயமரியாதை இயக்கம், நாராயணகுரு மாதிரி பின்னாடி வந்த பல சீர்திருத்தவாதிகளுக்கு அவர் ஒரு பெரிய உத்வேகமா இருந்திருக்காரு.
உண்மைதான். அவர் ஆரம்பிச்ச அந்த ஐயா வழிங்கிற ஆன்மீக பாதை இன்னைக்கும் லட்சக்கணக்கான மக்களால பின்பற்றப்படுது.
அவரோட வாழ்க்கை நமக்கு என்ன சொல்லுது?